Hi all, welcome to our channel Stitching Textbook. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஓவர்லாக் மிஷினில் எப்படி நூல் கோர்க்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ 3 த்ரெட் இருக்கும் உங்களுக்கு. ஓவர்லாக் மிஷின்னாலே 3 த்ரெட் இருக்கும். அந்த மூணுமே வந்துட்டு நம்ம ஒன்று ஒன்றா ஃபஸ்ட்டு வந்து கோர்க்கணும். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த த்ரெட்டு ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகிற மாதிரி இருக்கும், நிறைய இடத்துல நம்ம நூல் கோர்க்கிறதுனால. ஸோ நீங்கள் ஒரு தடவை கோர்த்து பழகிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஈஸியாகிக்கும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா, இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ரைட் சைட்லேருந்து எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு ஆர்டராக லைனாக போய்க்கோங்க. ஃபஸ்ட் ஒன் எடுத்திங்கன்னா ரைட் சைடில் முடிச்சுட்டு செகண்ட் ஒன் மிடில் இருக்கிறது மிடில் கொண்டு வந்துக்கோங்க. அந்த லாஸ்ட் எண்டில் இருக்கிறது வந்துட்டு அந்த லாஸ்ட்டில் பின்னால் இருந்து சுற்றி வர மாதிரி வரும். ஸோ ஃபஸ்ட்டு த்ரெட் வந்து உள் வழியாக எடுத்துகிட்டு ரெண்டாவது ஹோல் இருக்கு இல்லைங்களா, ரெண்டாவது ஹோலில் மேலேருந்து கீழே போடுற மாதிரி போடணும். போட்டுட்டு இந்த சின்ன ஹோலில் வந்துட்டு நீங்கள் அப்படியே விட்டிங்கன்னா கொஞ்சம் போகிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி விட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நம்மளுக்கு, ஏன்னா த்ரெட்டு வந்துட்டு கொஞ்சம் சன்னமாக இருக்குது இல்லைங்களா, அதனால் டக்குன்னு உள்ளே போகாது. இந்த மாதிரி நீங்கள் ஃபோல்ட் பண்ணி விடும்போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு வெளியில் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதில் வந்து உள்ளேருந்து வெளியில் செகண்ட் ஹோல் வந்து மேலேருந்து கீழே, ஸோ தேர்ட் ஹோலில் வந்துட்டு மேலேருந்து கீழே ஃபோல்ட் கொஞ்சம் திக்காக விட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்து ஃபோர்த் ஒன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு இந்த சர்க்கிள் இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து அப்படியே உள்ளே விட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த ஹோலில் வெளியிலேருந்தே நார்மலாக உள்ளே விடுற மாதிரி விடணும். ஸோ இதில் வந்துட்டு நீடில் வந்து த்ரெட்டு வந்துட்டு நீங்கள் கேர்ஃபுல்லாக வந்து நீங்கள் பார்க்கணும். ஒரு சிலது வந்து உள் சைடாக இருந்து வெளியில் எடுக்கணும், ஒரு சிலது வெளியிலேருந்து உள்ளே எடுக்கணும். ஸோ இது எல்லாமே நார்மலாக நம்ம வந்து த்ரெட்டு உள்ளே விடுறோம். இப்போ பாருங்கள், அந்த ஹோல்லேருந்து நம்ம எடுத்துகிட்டு இந்த சர்க்கிளில் சுற்றி வந்துட்டு வெளி சைடாக இருந்துட்டு நம்ம இப்போ இது உள்ளே விடணும். விட்டு எடுத்துகிட்டு இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இது வந்துட்டு கொஞ்சம் நம்மளுக்கு கை உள்ளே பூதாத மாதிரி தான் இருக்கும். நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம டேரெக்டாக நம்மளால் போட முடியாது ஹேண்ட் வச்சு. ஸோ இந்த மாதிரி
ஹோல்டர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நம்ம மிஷின் வாங்கும் போதே கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை யூஸ் பண்ணி தான் நம்ம சில இடத்துல போட முடியும். இது இல்லைன்னா கண்டிப்பாக நம்மளால் சில இடத்துல போடவே முடியாது. ஏன்னா நம்ம ஹேண்டு போடுற அளவுக்கு வந்து அந்த இது வந்து நம்மளுக்கு ஹோல் கம்ஃபர்டபுளான பிளேசஸில் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி உள்ளே விட்டுட்டு ஜஸ்ட்டு சென்டரில் இருக்கிற த்ரெட் எடுத்து மேலே விட்டுருங்க, அவ்வளோதான். நம்ம மேலே ஃபஸ்ட்டு ஒன்றில் விட்டு மேலே போட்டுட்டு அதுக்கப்புறம் கீழே போடும்போது கொஞ்சம் நம்மளுக்கு நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டு இடத்துலையும் உள்ளே அழுகாமல் விட்டுட்டு சென்டராக இருக்கிறத எடுத்து மேலே ஃபோல்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோதான். ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ நீங்கள் ஜஸ்ட் அதை திருப்புங்க. அந்த இது திருப்புனீங்கனாலே இங்கே உள்ளேருந்து ரெண்டு ஹோல் தெரியுது பாருங்கள். ஸோ ஜஸ்ட் ஏன்னா எல்லாமே உள்ளுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம போடும்போது ஈஸியாக போட முடியாது, அதுக்காக தான் இந்த ஹோல்டர் வச்சு நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ இது வந்துட்டு நம்ம டேரெக்டாக போடக்கூடாது, இந்த மாதிரி உள்ளேருந்து தான் வெளியில் வரணும். ஆனால் நான் இப்போ வந்து டேரெக்டாக போட்டுட்டு, ஏன்னா அந்த உள் சைடுலேருந்து வெளியில் வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நீங்கள் போடுறதுக்கே ஒரு 5 மினிட்ஸ் ஆயிரும். ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா வெளியிலிருந்தே ஃபஸ்ட்டு உள்ளே விட்டுறேன், சரிங்களா. இந்த ஹோலில் விட்டுட்டு இப்போ எடுத்து நாட் போட்டுட்டு நான் திருப்புறேன் பாருங்கள். நாட் போட்டுட்டு நம்ம உள்ளே வெளியில் இழுத்தோம் அப்படின்னா ஆப்போசிட் சைடு வர மாதிரி ஆயிரும். ஸோ நான் இப்படி எடுத்துட்டேன்னா இப்போ என்ன பண்ணுறேன் பாருங்கள், வெளியிலேருந்து நான் விட்டுருக்கேன். ஆக்சுவலாக வந்து உள்ளேருந்து வரணும். உங்களால் கம்ஃபர்டபுளாக உள்ளேருந்து வர்றதுக்கு ஈஸியாக இருந்துச்சுன்னா உள் சைடுலேருந்து வெளி சைடு எடுத்துக்கோங்க.
இல்லை இது வந்து சீக்கிரமாக உங்களுக்கு முடிக்கணும் அப்படிங்கும்போது இந்த மாதிரி வெளி சைட்லேருந்து உள் சைடாக போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு 3 நாட் போட்டுக்கோங்க. 2 இல்லை 3 நாட்டு நல்லா டைட்டாக போட்டுட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன் பாருங்கள், இந்த நாட் போட்டிருக்கேன் இல்லைங்களா, அந்த கேப்லேருந்து ஒரு த்ரெட் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து இழுத்துட்டிங்கன்னா அந்த நாட் வந்து நம்மளுக்கு நம்ம சைடாக வந்துடும். இப்போ அந்த நாட் இருக்கிற இடத்துல கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு அந்த 2 த்ரெட் இருக்கு இல்லையா, அப்படியே இழுத்துருங்க. இழுத்திங்கன்னா உள் சைடுலேருந்து வெளி சைடு வந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்துடும். ஸோ இது வந்து உள் சைடுலேருந்து வெளி சைடு நம்ம எடுத்திருக்கோம். அடுத்தது லாஸ்ட், இந்த ஃபஸ்ட்டு ரோவில் இருக்கிறது லாஸ்ட்டு த்ரெட் வந்து நம்ம கோர்க்க போகிறோம், லாஸ்ட் ஹோலு. ஸோ இது ஈஸி தான். நம்ம நார்மலாக வெளியிலேருந்து உள்ளே கோர்க்கிற மாதிரி நார்மலாக கோர்த்துடலாம். கொஞ்சம் உள்ளுக்குள்ளே விட்டு கோர்க்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஹோல்டர் இல்லாமல் உங்களால் இந்த ஹோலை வந்து கண்டிப்பாக போடவே முடியாது. ஸோ அந்த த்ரெட்டு வந்து நீங்கள் கட் பண்ணி அந்த இடம் வந்து கொஞ்சம் நல்லா ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி இருக்கணும். கொஞ்சம் மஞ்சி மஞ்சியாக இருக்கிறது அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் கூட இந்த ஹோலில் உங்களால் போட முடியாது. அவ்வளோதான், இது முடிஞ்சிச்சு பாருங்கள். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு ரோ வந்துட்டு 1 2 3, அதுக்கப்புறம் இந்த மாதிரி சுற்றி வரோம் இல்லைங்களா, சுற்றி வந்துட்டு 4 5 6 7 8 9, 9 இடத்துல நம்ம அதை வந்து மாட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஃபஸ்ட் ஒன் வந்து ஃபஸ்ட் ரோ வந்துட்டு 9 இடத்துல நம்ம மாற்றணும். இதில் எங்கே நீங்கள் மாட்டலனாலும் கண்டிப்பாக ஓவர்லாக் வந்து விலகவே விலகாது கரெக்டாக. ஸோ இது வந்து செகண்ட் ஒன். இப்போ செகண்ட் ஒன் நம்ம எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோன்னா சேம் அதே 2 ஹோல், ஃபஸ்ட்டு ஹோல் ரைட் சைடில் இருக்கிறது முடிச்சாச்சு. இப்போ லெஃப்ட் சைடில் இருக்கிற அதாவது சென்டர் பார்ட் வந்து நம்ம கோர்த்துட்ருக்கோம். இதுவும் அப்படி தான் உள்ளேருந்தே வெளியில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மேலேருந்து கீழே செகண்ட் ஹோலில், சரிங்களா, மேலேருந்து கீழே எடுத்துகிட்டு இப்போது இந்த ஹோல் தெரியுது இல்லைங்களா, இதில் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நான் எவ்வளோ கிளியராக இந்த வீடியோவில் அந்த ஹோல்ஸ் எல்லாம் காட்ட முடியுமோ அவ்வளோ கிளியராக காட்டியிருக்கேன். ஏன்னா நான் இது வந்துட்டு இந்த ஹோல்ஸ் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கிறனால நம்ம ரொம்ப பக்கத்துலேருந்து நம்ம காமிச்சா மட்டும்தான் அது கிளியராக புரியும். ஸோ உள்ளே எடுத்துகிட்டு வெளியிலேருந்து உள்ளேருந்து ஒன்று வெளியில் எடுத்தாச்சு, சரிங்களா. இப்போது அந்த ரவுண்டு இது கொடுத்துருக்காங்க இல்லையா, இப்போ நம்ம நார்மலாக ஸ்டிச்சிங் மிஷினில் என்ன பண்ணுவோம், ரைட் சைடுலேருந்து லெஃப்ட் சைடு கொண்டு போவோம். நம்மளுக்கு அதே ஹேபிட் வந்துடும். ஸோ இது அப்படி கோர்த்தா நம்மளால் நீடில் கோர்க்கும்போது அந்து போயிடும் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது. ஸோ நம்ம எஸ் மாதிரி வரணும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல போட்டுட்டு இப்போ எஸ் மாதிரி திருப்பி இப்படி போட்டு விட்டுருங்க. இதில் பார்த்தாலே தெரியும். இப்படி போட்டுட்டு பெண்ட் பண்ணி இந்த சைடு அந்த ஹோல்டரில் போட்டு மாட்டிக்கோங்க. மாட்டினதுக்கப்புறம் நீடில் அவ்வளோதான். ஏன்னா மிடில் ஒன் ரொம்ப ஈஸி போடுறதும், எங்கேயும் வந்து ரிஸ்க்கான ஒரு பிளேஸ் இருக்காது. நம்ம எல்லாமே டேரெக்டாக போடுற மாதிரி இருக்கும். நம்ம ஃபஸ்ட் ஒனில் கூட ரொம்ப உள்ளே விட்டு நம்ம போடுற மாதிரி இருக்கும் இல்லைங்களா. ஸோ இந்த நீடில் வந்துட்டு ரொம்ப ஈஸியாக வெளியிலேருந்தே உள்ளே கோர்க்கிற மாதிரி தான் இருக்கும். வெளி சைடுலேருந்து நம்ம உள் சைடு வந்து நம்ம கோர்த்துக்கலாம். இந்த நீடில் வந்துட்டு எப்படி ஃபேஸ் பண்ணி இருக்குன்னா அந்த ஹோல் வந்து நம்மளை ஃபேஸ் பண்ணி இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு. இதுக்குமே வந்துட்டு நீங்கள் இந்த ஹோல்டர் வச்சு நீங்கள் போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். கையிலையும் இது போட முடியும், ட்ரை பண்ணலாம். பட் ஹோல்டர் வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக வேலை முடியும்.
அவ்வளோதான். இந்த செகண்ட் ரோ ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருச்சு. ஃபஸ்ட் ஒனில் நான் 9 இடத்துல நம்ம வந்து கோர்க்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா. இப்போ செகண்ட் ஒன் வந்துட்டு 1 2 3 4 சுற்றி வரோம், 5, கடைசியாக 6. அந்த நீடில் கோர்த்துட்டோம் அப்படின்னா 6th one. அவ்வளோதான், ஈஸியாகவும் முடிஞ்சிடும். ரொம்ப நம்ம கஷ்டப்பட்டு உள்ளே விட்டு நம்ம போடணும்னு அவசியம் இல்லை செகண்ட் ஒனுக்கு. ஸோ ரெண்டுன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தேர்ட் ஒன். தேர்ட் ஒன் எப்படின்னா ஃபஸ்ட்டு பேக் சைட்லேருந்து வரணும் உங்களுக்கு. இப்போ பேக் சைடு எடுத்துகிட்டு இந்த மாதிரி உள்ளே விட்டிங்கன்னா ஜஸ்ட்டு நார்மலாக கையில் விட்டாலே போயிடும். அடுத்து இப்போ இது ஓப்பன் பண்ணி பாருங்கள், உள் சைடாக வெளியில் வந்திருக்கும் நூல். ஏன்னா இது பெரிய ஹோல், நம்மளுக்கு ஈஸியாக தான் இருக்கும். நம்மளுக்கு இந்த ஹோல் கூட ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் வெளியிலேருந்து இப்போ நான் உள்ளே எடுத்ததையுமே இன்னொரு ஹோல் இருக்கும் பாருங்கள். நம்ம பார்த்ததையுமே நம்ம இதில் விடாமல் நம்ம வரமாட்டோம் கண்டிப்பாக. ஸோ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும் தேர்ட் ரோ. ஃபஸ்ட் ரோ மட்டும் தான் கொஞ்சம் நம்ம பார்த்து நம்ம போடுற மாதிரி இருக்கும். ஸோ இதை எடுத்துகிட்டு இதை அப்படியே மேல் சைடாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை அப்படியே மேல் சைடாக நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இதுவும் நம்ம ரொம்ப யோசித்து ஆப்போசிட்டாக அதுவும் கூட கிடையாது. இந்த தேர்டு ஹோல் கூட ரொம்ப ஈஸி தான். இப்போது இதுலேயும் வந்து ஒரு ஹோல் இருக்குது. இதில் வந்து நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதுவும் நம்ம த்ரெட்டு வந்து ரொம்ப தூரம் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லைங்களா, ஃபோல்ட் பண்ணி உள்ளே விடணும்னு, அந்த மாதிரி ரெண்டு த்ரெட்டாக திரிச்சுக்கோங்க. இப்போ இதுலேருந்து எடுத்துகிட்டு இதில் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதுக்கப்புறம் இந்த த்ரெட்டை ரெண்டாக திரிச்சிட்டு உள்ளே விட்டிங்கன்னா தான் அந்த ஹோலில் வந்து உங்களுக்கு போகும். ஏன்னா ரொம்ப லென்த்தியாக கொஞ்சம் போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா சன்னமாக இருக்கிற த்ரெட்டுங்கிறதுனால உங்களுக்கு உள்ளே போகிற கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், இந்த ஹோல் தான். இந்த ஹோல்லேருந்து இந்த சைடு வரணும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் அந்த த்ரெட்டை வந்து திக்னஸ் வந்து ஜாஸ்தி பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டாக மூணாக மடிச்சுட்டு நல்லா ஒட்டிக்கிற மாதிரி வச்சதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே விட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் சன்னமாக விட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து உள்ளே போகவே போகாது. போனாலும் அது வெளியில் வர்றதுக்கு ரொம்ப நம்மளுக்கு லேட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி நீங்கள் விட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வெளியில் வந்துடும். அந்த திக்னஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம டக்குன்னு உள்ளே விட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். நெக்ஸ்ட் ஒன் விட்டாச்சு. இப்போ என்ன பண்ணணுன்னா இதுவும் அப்படி தான் டேரெக்டாக இங்கே ஒரு நம்மளுக்கு ஆப்ஷன் இருக்குது த்ரெட்டு போடுறதுக்கு. ஸோ இந்த த்ரெட்டில் ஈஸியாக உள்ளே விட்டு எடுத்துடலாம். ஆனால் கண்டிப்பாக இந்த ஹோல்டர் இல்லாமல் உங்களால் எடுக்க முடியாது. ஸோ இது ஒன்றே ஒன்று தான் வந்துட்டு கஷ்டம். இந்த லாஸ்ட்டாக ஒன்று போடுறோம் இல்லைங்களா, தேர்ட் ரோவில் இந்த லாஸ்ட் ஒன் போடுறது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் ஏதாச்சும் நீங்கள் இப்போ துணி ரொம்ப மொத்தமாக வச்சு அடிக்கிறீங்க அந்த மாதிரி இருக்கும்போது இது மட்டும் நம்மளுக்கு சீக்கிரம் த்ரெட் வந்து வெளியில் வந்துடும். ஸோ இது கொஞ்சம் டைம் எடுக்கும் பழகிற வரைக்கும்.
அந்த எண்டில் நீங்கள் கட் பண்ண எண்டில் வந்துட்டு எந்த ஒரு பிசுறு இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் போட்டதையும் டக்குன்னு வெளியில் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த லாஸ்ட்டு நம்ம போட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, அவ்வளோதான், உள்ளேருந்து வெளியில் எடுத்தாச்சு. அதாவது வெளி சைடுலேருந்து உள் சைடாக விட்டு வெளியில் எடுத்துருக்கோம் த்ரெட்டை. எடுத்ததுக்கப்புறம் இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அந்த சைடு இருக்கிறதுல எங்கேயாச்சும் போய் லாக் ஆகிக்கும், சிக்கிக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இந்த தேர்ட் ஒன் வந்துட்டு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். லாஸ்ட்டாக வரும்போது மட்டும் ஒன்று கேர்ஃபுல்லாக போடணும். ஸோ வெளியிலேருந்து உள்ளே எடுத்துகிட்டு 1 2 மேலே எடுத்துகிட்டு வந்துட்டு 3, சரி வெளியில் எடுத்துகிட்டு 4 and 5, so 6 அப்படி வரும் உங்களுக்கு கரெக்டாக கவுண்ட் பண்ணோம்னா. ஸோ அவ்வளோதான், நம்மளோட ஓவர்லாக் மிஷினில் எப்படி நூல் கோர்க்கிறது ரொம்ப கிளியராக வந்து நம்ம பார்த்துட்டோம். ஒவ்வொரு ரோவுமே வந்துட்டு எப்படி கிளியராக நம்ம நூல் கோர்க்கிறதுன்னு எக்ஸ்பிளைன் பண்ணது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸு ட்ரிக்ஸு ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இதில் எந்த டவுட்ஸுமே இல்லாத அளவுக்கு நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் நான் நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த ஃபாலோ பண்ணி பாருங்கள், ஈஸியாக உங்களுக்கு த்ரெட் வந்து கோர்க்க முடியும். ஸோ அவ்வளோதான், நீட்டாக ஃபினிஷிங் வந்துருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.